கன்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறீர். கன்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறீர். இந்த நாளில் கூட யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துலேயும் இருபத்தி ரெண்டாம் வசனத்துலேயும் பார்க்கும்போது ஆ மோசே சொல்லுவான், உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் அப்படிமா. அப்போ ஆண்டு சொல்லுவார், இங்கே ஒரு இடம் உண்டு, அந்த கன்மலை வெடிப்பில் நான் உன்னை என்ன செய்வேன், அதில் வைக்கிறேன். என் மகிமை கடந்து போகும்போது அந்த கன்மலையின் வெடிப்பில் நீ இருந்துக்கோ, நான் கடந்து போகும்போது என் கரத்தினால உன்னை மூடுவேன் அப்படிம்பார். அப்படி ஆண்டவர் வந்து தன்னுடைய மகிமையை மோசேக்கு காண்பித்தார். அதே மாதிரி அவனை வந்து அவரை மோசேயை வந்து இந்த கன்மலையின் கன்மலையில் கொண்டு போய் அவனை வச்சு அவர் கடந்து போகிற வரைக்கும் அவருடைய கரத்தால் மூடிக்கொள்ளுவார். ஏன் அப்படின்னா அவருடைய மகிமையை பார்த்துட்டு யாரும் உயிரோடு இருக்கவே முடியாது. ஆனால் கரத்தை எடுக்கும்போது அவருடைய பின் பக்கத்தை மட்டும் பார்ப்பான். ஆமென்.